இந்த கோர தாண்டவத்தினாலே உயிரிழந்து போனவர்களை நாங்கள் நினைக்கிறோம். இந்த மண்மேட்டினாலே மூடப்பட்டு, இன்னும் தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட்டு, இன்னும் நித்திரையிலே சாகடிக்கப்பட்டு, இன்னும் நினையாத நேரத்திலே அவர்கள் உயிர் அவர்களுடைய உயிர்கள் போக்கடிக்கப்பட்ட இந்த கோர தாண்டவ புயலினுடைய அந்த மூர்க்கத்தனமான செயல்களினாலே, மூர்க்கத்தனமான அந்த கோர தாண்டவத்தினாலே உயிரிழந்து போன எம் பாசமிகு உறவுகளுக்காக இந்த வேளையிலே என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை, ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்னும் இவர்களுக்கு இந்த கடவுள் நிச்சயமாக அவர்களை தம்முடைய அந்த இல்லத்திலே வான் வீட்டிலே சேர்க்க வேணும் என்று சொல்லியும் மன்றாடி கொள்வோமாக. இன்னும் நான் அன்றைக்கு என்னுடைய இதயத்துக்குள்ளே இருந்து குமுறுகின்ற, என்னுடைய நெஞ்சம் வெடிக்கின்ற கேள்விகளை நான் கடவுளிடம் கேட்க இருக்கின்றேன். ஆண்டவரே, கடவுளே, உம்மைத்தானே நாள்தோறும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் உம்மைத்தானே தொழுது விட்டு மன்றாடி விட்டு எல்லாம் தேவாரங்களெல்லாம் சொல்லிவிட்டு எல்லாம் தங்களுடைய தங்களுடைய வேலைகளையும் சரி எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீர் என்ன செய்து விட்டீர்? ஏன் இவ்வளவு பேருடைய உயிரையும் எடுத்து விட்டீர்? இந்த இயற்கையை உம்மால் நிறுத்த முடியவில்லையா? இந்த இந்த சாகின்ற, இந்த செத்து கொண்டிருக்கின்ற உம்முடைய இந்த இந்த மனிதர்கள், இந்த உறவுகளுடைய குரல் உமக்கு கேட்கவில்லையா? உமக்கு உம்மைத்தானே நெடுகலும் கையை நீட்டி மன்றாடி கொண்டிருக்கிறீர் இருக்கிறார்கள், நீர் காப்பாற்றுவீர் என்று சொல்லி. ஏன் இவ்வளவு பேரையும் நீர் கை விட்டு விட்டு எல்லாவற்றை எல்லாரையும் எடுத்திருக்கலாம் தானே? ஏன் இப்படி அரவா இவ்வளவு பேரை எடுத்து விட்டு மிச்ச பேரை விட்டிருக்கிறீர்? கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் அழுது கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இந்த இழப்புக்களை, இரவு உறவுகள் இறந்த இழப்புக்களை எங்களால் தாங்க முடியவில்லை. யார் எங்களுடைய இழப்புக்களை ஈடு செய்ய போறார்கள்? யார் இறந்தவர்களுடைய உயிரை கொடுக்க, இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பி விட போறார்கள்? யாருமே கொடுக்க முடியாது. எதையும் கொடுத்து எதையும் செய்து அவர்களை ஈடு செய்ய முடியாது. அந்த அந்த பிஞ்சுகளை எடுத்து தர முடியுமா? அந்த இந்த தாயை எடுத்து தாய்மாரை எடுக்க முடியுமா? சகோதரங்களை திருப்ப கொண்டு வர முடியுமா? இன்னும் உறவுகளை திருப்ப கொண்டு கொண்டு வர முடியுமா? கொண்டு வரவே முடியாது.
அப்படியான நிலைக்கு உட்கா உள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு அழுது கொண்டு கண்ணீரோடு இன்றைக்கு இலங்கை தேசம் இருந்து கொண்டிருக்கின்றது. கடவுளே, உம்மைத்தானே திருப்பி திருப்பி மன்றாடுகிறார்கள், உம்மைத்தானே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன் இப்படி கை விட்டு விட்டீர்? எல்லாரையும் எல்லாரையும் ஏன் இப்படி செய்து விட்டீர்? இந்த இயற்கையை உம்மால் நிறுத்த முடியாமல் போய்விட்டதா? ஏன் எல்லாம் பொய்யா பொய்யாகி போய் கொண்டிருக்கிறதா? வாழ்க்கையே ஒரு பொய்யாகி போய் கொண்டிருக்கிறதா? உயிரே ஒரு பொய்யாகி போய் கொண்டிருக்கின்றதா? ஏன் இப்படியான நிலையிலே ஒரு சாதாரண மனிதன் கேட்கின்ற கேள்வியை கடவுளே நான் உம்மிடம் கேட்கிறேன். சாதாரண மனுஷன் நிச்சயமாக கேட்பான், ஏன் கடவுளுக்கு கண் இல்லையா? இந்த இயற்கையை அவரால் நிறுத்த முடியவில்லையா? இந்த அழிவுகளிலிருந்து எங்களை காப்பாற்ற முடியவில்லையா என்றுதான் கேட்டுக்கொண்டிருப்பான். இன்னும் இந்த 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 பயங்கரமான இந்த இந்த இழப்பிலே இன்னும் அவர்களை தேடும் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களுக்காக மன்றாடுவோம். இன்னும் இந்த தேடும் பணிகளிலே இறந்து போனவர்களுக்காக மன்றாடுவோம். அவர்கள் எல்லாரையும் கடவுளை காப்பாற்றும் என்று திருப்பி உம்மிடம் தானே வேண்டுகிறோம். நீர் செய்வீர் என்று இந்த நம்பிக்கையோடு தானே வேண்டுகிறோம். வேதனைகள் இருந்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு. இது சொல்லனா வடு, சாகும் வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த வடு மாறப்போவதில்லை. எப்பொழுது நாங்கள் மண்ணுக்கு போகிறோமோ அப்போதான் இந்த வடுவெல்லாம், இந்த காயங்கள் எல்லாம் எங்களிடமிருந்து மாறப்போகின்றது. உம்மிடம் தொடர்ச்சியாக வேண்டுகிறோம். இன்னும் புண்பட்டு போய் கிடக்கின்ற இந்த இலங்கையை, இலங்கையில் ஒவ்வொரு சகோதரங்களையும் அவருடைய புண்களை ஆற்ற வேண்டும். அவருடைய புண்களுக்கு கட்டுப்போட்டு மருந்து போட்டு அவர்களை குணமாக்க வேண்டும். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து புண்பட்டவர்களோடு, வேதனைப்பட்டவர்களோடு, இன்னும் இழந்தவர்களோடு, காணாமல் போனவர்களோடு சேர்ந்து நின்று நாங்கள் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டிருப்பதோடு இன்னும் அவர்களுக்காக தொடர்ச்சியாக பக்கபலமாக இருந்து ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் கேட்டுக்கொள்வோம். இன்னும் மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகிறேன், என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன்.